ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இது Ungal Sheela's Diary. நான் உங்கள் ஷீலா. இது புரட்டாசி மாதம் 2வது சனிக்கிழமை எடுத்த வீடியோ. மொதல் நாளே சுவாமிக்கு வந்து துளசி மாலையும் சம்மங்கி பூவும் சேர்த்து மாலை தொடுத்து எடுத்து வச்சுட்டேன். இந்த வாரம் பெருமாளுக்குரிய நாளான ஏகாதசியும் சேர்ந்து வருது. இது வந்து இரட்டிப்பு சிறப்பு சனிக்கிழமையாக நம்ம எடுத்துக்கலாம். நான் சுவாமிக்கு பண்ண நெய்வேத்தியம் வந்து சக்கரை பொங்கல், நீர்மோர் பானகம், வடைப்பருப்பு, மாவிளக்கு மாவு, சுண்டல், பஞ்சாமிர்தம். இதெல்லாம் வந்து நான் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். இதோடு சேர்த்து நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, நாமங்களோட பலன். நம்ம குருக்கள்லாம் வந்து எப்போதுமே வந்து நாமம் சொல்லுங்க, நாமம் உச்சரிச்சுட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னாக்க, நம்ம நாமங்கள் சொல்ல சொல்ல நம்மக்கிட்ட இருக்கிற பாவங்கள் விலகி நன்மை ஏற்படும். அதுக்காக தான் அவங்க நாமங்களை சொல்லிகிட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிருதயுகம், திரேதாயுகம், தாபரயுகம், இந்த 3 யுகத்திலையும் வந்து கடவுளை அடைவதற்கான வழி வந்து ரொம்ப கடுமையான தவங்கள் இருந்தது. ஆனால் கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து நமக்கு வந்து செட் ஆகாது. ஏன்னா நமக்கு இருக்கிற வேலை பளு, நம்ம வந்து ரொம்ப மாடர்னாக மாறிட்டே இருக்கோம் இல்லையா, அதுக்காக நமக்கு அது வந்து செட் ஆகுது. அதுக்காகவே இறைவன் வந்து நமக்கு பார்த்து கொடுத்துருக்கிற ஒரு வரம் தான் இறைவன் நாமாவளி சொல்கிறது. உங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களோட எந்த நாமங்கள் வேணாலும் சொல்லலாம். ஹரி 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 அப்படின்னு சொல்லலாம், கோவிந்தான்னு சொல்லலாம், இல்லை ஆறுமுகம் அருளிடம் அனுதினம் ஏறுமுகம் அப்படி சொல்லலாம், நமச்சிவாய, என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் இறைவனோட நாமங்களை நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த காலத்தில் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் வந்து சாமியோட பேரை வச்சுருப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, நம்ம இறக்கும் தருவாயில் கூட நம்ம சுவாமியோட பேரை உச்சரிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான். நம்ம என்னதான் நல்லா இருக்கும்போது நிறைய நாமங்களை உச்சரித்தாலும் கூட நம்ம கடைசி தருணத்தில் வந்து சுவாமியோட நாமங்களை சொல்லுவோமாங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ ஏதாவது தண்ணி வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பசங்களை கூப்பிடும்போது இறைவனோட நாமங்களை சொல்லி கூப்பிட்டாக்க இறைவன் வந்து நம்மளை கைலாயத்துக்கோ வைகுந்தத்துக்கோ அழைச்சிட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையால் தான் நாமங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம சாமி கும்பிடணும், நெய்வேத்தியம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணணும்னா நம்ம குளிச்சுட்டு நம்ம வந்து நம்மளை சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா செய்யணும். ஆனால் நம்ம மனசால் சொல்கிற நாமங்களுக்கு இந்த இது எதுவுமே நமக்கு செட் ஆகாது. நம்ம குளிக்காமல் கூட இறை நாமங்களை சொல்லலாம், அது தப்பு கிடையாது. நம்ம இப்போ ஏதாவது கோவிலுக்கு போனால் கூட அங்கே இருக்கிற சுவாமிக்கு வந்து நம்ம நாமங்களை சொல்லலாம்.
கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சொல்கிறதுக்கு கூட நிறைய பேர் கூச்சப்படுறாங்க. எதுக்காக கூச்சப்படுறாங்கன்னே எனக்கு தெரியல. அங்கே இருக்கிற சுவாமியே சொல்லுவாங்க, குருக்களே சொல்லுவாங்க, கோவிந்தா சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் கூட நான் பார்த்த வரைக்கும் கொஞ்சம் மெதுவாக தான் அந்த சவுண்டு வரும். திருப்பதியில் கூட யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் நல்லா பலமாக சொல்லும்போது பின்னாடி வந்து கோரஸ் பாடுறாங்க, அது பரவாயில்ல. ஆனால் நம்மளுமே வந்து வாயை விட்டு கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லும்போது நம்ம கிட்ட இருக்கிற கெட்டதெல்லாம் விலகி அது திரும்ப நம்மளை வந்து சேராமல் நம்மளை பாதுகாத்துக்கும். இதுக்காக தான் வந்து நம்மளோட குருமார்கள் எல்லாருமே நாமங்களை சொல்லுங்க நாமங்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த வாரம் சனிக்கிழமையும் சுவாதி நட்சத்திரத்தோட புரட்டாசி சனிக்கிழமை வருது. இந்த நாட்களையும் வந்து நீர்மோர் பானகம் செய்யலாம். உங்களால் வசதி இருக்குன்னாக்க நிறைய நெய்வேத்தியங்கள் செய்யலாம். அட்லீஸ்ட் அப்படி இல்லைன்னா நீர்மோர் பானகமாவது செய்யலாம். நீர்மோர் பானகம் வந்து அவ்வளோ குளிர்ச்சியானது. பரம ஏழை கூட இந்த நீர்மோர் பானகத்தையும் மாவிளக்கு மாவையும் செஞ்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிடலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு அப்படின்னாக்க மாவிளக்கு மாவு, நீர்மோர் பானகம், இது மட்டுமே செஞ்சு நம்ம புரட்டாசி சனிக்கிழமையை கும்பிடலாம்.